வணக்கம். இப்போ நான் கனடாண்ட R B C bank, Royal Bank of கனடான்ற வங்கி இந்த ஏடிஎம் மிஷினில் நிற்கிறேன். அது வந்து கனடாண்ட மிக பழைய வங்கியும் ஒரு பெரிய வங்கியும் கூட. இப்போ இதில் நான் இந்த கார்டை போட்டு பாருங்க, என்ன காட்ட போகிறேன்னா பாருங்க, ஆங்கிலமும் பிரெஞ்சு மொழி இருக்குது. இப்போ ஆங்கிலம் எழுதியிருக்கு. இதில் என்ன மொழி இருக்குன்னு தெரியுதா? பிரெஞ்சு கூட இல்லை. கனடாவில் ஃப்ரெஞ்சு வந்து அரச கர்ம மொழி. அதாவது ஆங்கிலமும் ஃப்ரெஞ்சும் ரெண்டும் ஈக்குவலான மொழி. ஆனால் அது கூடி போடாமல் சீன மொழியை போட்டிருக்காங்க. நீங்கள் ஜெஃப்னா இந்துவில் போய் ஜெஃப்னா இந்து என்ன இங்கே என்றாலும் போய் ஹிந்தி மொழியை படிக்காதீங்கோ, சீன மொழியை படிங்கன்னா உலக மொழி இது. நீங்கள் உலக மொழியை படிக்காமல் வேறு மொழியை படித்து ஒரு பிரயோசனம் இல்லை உங்களை. இங்கே பாருங்க, இதை இப்போ அடித்தா இப்போ கார்டு வெளில வருது. சரியா பாருங்க, எல்லாம் சீன மொழியில் நடக்கு. இதை பாருங்க, இந்த இதில் கூடி அவங்களோட சீன கார்டெல்லாம் அக்செப்ட் பண்ணுவோம்னு போட்டிருக்கு. சரியா தெரியுதா? யூனியன் பே. ஆ இப்படி இருக்குது. உலக மொழியை படிக்காம ஹிந்தியை படிச்சுட்டு நீங்கள் வந்து பேருந்து எங்கே போவீங்க? ஹிந்திக்காரனுக்கே அங்கே வேலை இல்லாமல் வெளிநாட்டுக்கு போய் கொண்டிருக்கிறான். ஆ இது இப்போ இல்லை, நான் கனடாக்கு வர பல வருஷத்துக்கு முதலே இருந்து இருக்குது. இல்லை, இந்த ஆர்பிசி மாத்திரம் இல்லை, கனடாவில் இருக்க அனைத்து வங்கியிலையும் சீன மொழி இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது சீனா ஒரு உலக மொழி என்று சொல்லி. ஆனால் எங்களுடைய ஆட்களை தான் முட்டாளாகி கொண்டிருக்காங்களா, இந்தியப்படி அதைப்படி இதைப்படி என்று ஒன்று. உண்மையாக நாங்கள் சீனாவை எதிர்க்கிற விட்டுட்டு படிக்கிறதா, வெள்ளக்காரனே சீன மொழியை எல்லாத்துலேருந்து நண்டிருக்கான். கனடாவில் இருக்குது. கனடாவில் கடையல்ன்ற பேரே தனி சீனத்தில் மாத்திரம் எழுதின கடையல்ன்ற பேர் கூடி கணக்கே இருக்கு. பாருங்க, இது வந்து சிஐபிசி பேங்க். சிஐபிசி அடுத்த ஒரு பெரிய பேங்க். அதுலேயும் பாருங்க, ஆங்கிலத்துக்கு அப்புறம் சீனம் தான் போட்டிருக்கு. சரியோ? பாருங்க, இது அடுத்தது பேங்க் ஆஃப் மொன்ட்ரியால். இது இன்னொரு பெரிய பேங்க். இதுக்கும் சீனா மொழி தான் எழுதியிருக்கு. இது ஒரு சீன குரோசரி ஸ்டோர் மாதிரி. அது ஆங்கிலத்தில் எழுதி இருக்கு, ஆனால் சீனத்துலேயும் பெருசாக எழுதி எல்லாம் போட்டிருக்கு. இங்கே பாருங்க, கனடா தமிழனே சீன மொழியை அங்கீகரிச்சிட்டான். பாருங்க, தமிழ் தமிழர் பல்பொருள் அங்காடியில் சீன மொழி போட்டிருக்கு. இப்படியெல்லாம் தமிழ் கடையெல்லாம் கிடக்கு. நீங்கள் மற்ற மற்ற மொழிக்காரங்களை படிக்கிறத விட்டுட்டு உலக மொழி ஐயா, உலகத்தின் மொழி சீன மொழி ஆயிட்டுது. நீங்கள் படியுங்கோ, பிற்காலத்தில் வேலைக்கு வாய்ப்புகள் அதற்கு எல்லாத்துக்கும் உதவும். நன்றி, வணக்கம்.